ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைவரின் ரசிகர்களுக்கு இனிய மாட்டுப் பொங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னப்பா இது கூட்டமாக இருக்குது? என்ன கூட்டம்? அரசியல் கூட்டமா, கட்சி கூட்டமா, என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்னு போய் பார்த்தோம்னா ஒரு டீச்சர் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குதாங்க இந்த கூட்டம். ஆ அரசியல் கட்சி கூட இந்த மாதிரி கூட்டம் இருக்குமா என்னன்னு தெரியல. அதுவும் த தலைவரோட ரசிகர்கள் வந்து செம என்ஜாய்மெண்ட்டு. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா டீச்சரு அப்படியே வெளியிட்டு மரண மாசம் கட்டிட்டாங்க ஒவ்வொரு தேட்டரில். இந்த கூட்டம் வந்து தமிழ்நாட்டில் இல்லைங்க, பெங்களூரில் தான். பெங்களூரில் வந்து மாதேஸ்வரா தேட்டரில் வந்து எப்பா என்னையா இந்த மனுஷன் இந்த எழுபத்தி நாலு வயசுலையும் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அப்படியே அவருடைய காந்த கண்ணால் அப்படியே கட்டி போட்டு வச்சுக்காருங்க. அப்படி என்னதான் மாயம் பண்ண பண்ணி வச்சுருக்காருன்னு தெரியல. ஒரு டீச்சர் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே இப்படின்னா படம் வெளியானா கொண்டாட்டம் வெறித்தனமாக இருக்க போகுது. மேலும் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை பார்த்தீங்கன்னா பிரமாதமாக நெல்சன் பண்ணியிருக்காரு. மறுபடியும் வந்து ஜெயிலர் கட்டப்பில் அனிருத் பிஜிஎம்லாம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதனிடையே வந்து பார்த்தீங்கன்னா தலைவரோட ரெண்டு படம் அடுத்தடுத்து வருது, கூலி, ஜெயிலரு. இந்த ரெண்டு படத்தில் வந்து எந்த படம் முதல் ஆயிரம் கோடி அடிக்க போகுதுன்னு தெரியல. எந்த படம் அடித்தாலும் வந்து தலைவருடைய ரசிகர்களுக்கு சந்தோஷம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.